காய்கறி, பழம், பால், முட்டை, தாய்ப்பால், இறைச்சி எல்லாம் சாம்பிள் எடுத்துகிட்டு வந்து டெஸ்ட் பண்ணோம். எல்லா சாம்பிள்லையும் விஷம் இருக்குது.
காரணம், இரண்டாம் உலக போர் சமயத்துல பிரிட்டிஷ்காரன் நம்ம நாட்டுல விளைஞ்ச பல லட்சம் டன் உணவை நம்ம மக்களுக்கு கொடுக்காம இங்கிலாந்து நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணான். இது ஏற்றுமதி இல்லைங்க, வழிப்பறி. இந்த வழிப்பறி ஆட்சி தொடர தொடர இந்தியா முழுக்க கடுமையான உணவு பஞ்சம் வந்து பெண்கள், குழந்தைகள்னு பல லட்சம் மக்கள் பசி பட்டினியால கொத்து கொத்தா செத்து போனாங்க. இந்தியாவோட ஒவ்வொரு மூலையிலும் அழுகுரல் கேட்டுட்டு இருக்க நேரத்துல கெமிக்கல் உரம் போட்டா சீக்கிரம் உணவு கிடைக்கும்னு சொன்னாங்க. 12,000 வருஷமா அறிவியல் பூர்வமா பண்ணிட்டு இருந்த இயற்கை விவசாயத்தை ஒதுக்கி வச்சுட்டு விஷமா இருந்தாலும் பரவாயில்லைன்னு உயிரை காப்பாத்திக்க வேற வழி இல்லாமல் கெமிக்கல் உரங்களால் மட்டும் விளையக்கூடிய உணவுப் பயிர்களை விதைக்க வேண்டிய நிலைக்கு நாம தள்ளப்பட்டோம். தாய்ப்பாலை விஷமாக்குனது மட்டும் இல்லாமல் இன்னும் 25 வருஷத்துக்கு அப்புறம் விவசாயமே பண்ண முடியாத அளவுக்கு மண்ணையும் மலடாக்கிட்டோம்.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், கையேனும் வெளிநாட்டில். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் மதிப்பு அயல்நாட்டில். விவசாயி விவசாயி.
விவசாயி விதை விதைக்கும் போது வியர்வையை விதைத்து காய்ந்த விதைகளுக்கு ஈரமிட்டுச் சென்றான் விவசாயி. அந்த வியர்வையில் செழித்து அகமகிழ்ந்து தலைகனத்து தரை சாய்ந்தன கதிர்கள்.
கருத்தெங்கும் சிவப்பெங்கும் வேற்றுமையாய், கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய். கருத்தெங்கும் சிவப்பெங்கும் வேற்றுமையாய், கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய். பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பெருகாதோ சாகுபடி. விவசாயி விவசாயி.
நல்லா விதைச்சு பார்த்தா இப்ப சோறு விளையுதாத்தா.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் என்ன பழி. நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் என்ன பழி. பறக்க வேணும் என்றும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்னக்கொடி, பஞ்சம் இல்லை எனும் அன்னக்கொடி. விவசாயி விவசாயி, கடவுள் எனும் முதலாளி கண்டே தொழிலாளி விவசாயி, விவசாயி.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பிஞ்சல் பவர். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், உழைக்காமல் உம்போரை நிந்தனை செய்வோம். மண்ணும் நீரும் உயர்ந்தோங்கிட மரங்கள் வளர்ப்போம், மழை பெய்திட. தமிழன் என்றோரினம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு. தமிழன் என்றோரினம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு. பசுமை வாழ்வு தமிழ சொந்தம், உழவும் பயிரும் அவர்தம் வாசம். அன்பும் மரமும் கொஞ்சம் நேசம், உலகம் போற்றும் உன்னத பாசம். தமிழன் என்றோரினம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு. தமிழன் என்றோரினம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு. குறிஞ்சி நிலம் சொல்லும் அவன் வாய்மை, முல்லை நிலம் சொல்லும் அவன் அருமை. குறிஞ்சி நிலம் சொல்லும் அவன் வாய்மை, முல்லை நிலம் சொல்லும் அவன் அருமை. மருதம் நிலம் சொல்லும் அவன் வளமை, நெய்தல் நிலம் சொல்லும் அவன் பெருமை. பாலை நிலம் சொல்லும் அவன் வலிமை, வையம் போற்றும் அவன் தொன்மை. தமிழன் என்றோரினம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு. தமிழன் என்றோரினம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு. தமிழன் என்றோரினம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு. தமிழன் என்றோரினம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு.